ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தா நம்ம நாட்டுடைய நிலைமையில யாரை யாரெல்லாம் கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. அப்படி தான் கம்பேர் பண்ணியிருக்காங்க விஜயும் அஜித்தையும். இப்போ விஜய் அஜித்தை கம்பேர் பண்ணும்போது விஜய் பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது என்னென்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக அறிமுகமாகி அதுக்கப்புறம் வந்து நிறைய திரைப்படங்கள் அவங்க அப்பாவுடைய படங்கள் நடித்து அப்புறம் வெளிப்படங்கள்லாம் நிறையா பண்ணார். வெளிப்படங்கள் பண்ணும்போது ஒரு ரொமான்டிக் லவர் பாயாக தான் வந்தார். லவர் பாயாக வந்த அவர் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாறுறார். அந்த லவர் பாய் ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு சொல்லும்போது இல்லை, அந்த என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறப்போ, இப்போ லவர் பாய்னா படத்தில் அங்கங்கே ஃபைட்டுகள் இருக்கும், ஆக்ஷன் ஹீரோனா படத்துலேயே அவர் ஒரு ஃபைட்டராக தான் வருவார். அதான் வந்து வித்தியாசம். அந்த மாதிரி வந்து விஜயோடைய கெரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த லவர் பாயாக நடித்ததில் நாளைய தீர்ப்பு, அப்புறம் வந்து இந்த தேவான்னு ஒரு படம், கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, ரசிகன், இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த லவ்வர்லேயே அடுத்த ஸ்டெப்பு சைக்கிக் லவர், நீ எனக்கு தான், நீ வந்து என்னை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமாக இருக்கிற ஒரு லவ் அப்படிங்கும்போது அது பிரியமுடன் அப்படிங்கிற படத்தில் வருது. ஸோ அந்த பிரியமுடன் படத்தில் நடித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ஹீரோவா அப்படிங்கிறப்போ நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், திருமலைன்னு ஒரு படம் வந்தது. ஆக்சுவலாக திருமலை படத்தில் தான் அந்த சொடக்கு போடுற சீன் ஒன்று வரும். அந்த கோயிலில் அவரை வந்து கிட்னாப் பண்ணுற மாதிரி. அந்த ஷார்ட் பார்த்தப்ப தான் சொன்னேன், இது வரைக்கும் விஜய் சாரோட கண்ணுக்கு க்ளோஸ் வச்சு இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன், இப்போது அவர் ஆக்ஷன் ஹீரோ ஆகிட்டார் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த படத்தில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஏகப்பட்ட படங்கள் நம்ம வந்து பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் அந்த எல்லா படத்துலையுமே அந்த விஜய்னாவே லைட்டாக ஒரு ஸ்டப் வச்சு அந்த மாதிரி கேரக்டர் தான் வந்தார். மீசை இல்லாமல் இருந்தது. ஒரு சில படங்கள் வந்து அப்பப்போ வந்து மீசை வச்சு நடிக்கிறது அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தார். இப்படி அவருடைய வாழ்க்கை பாதைகள் போயிட்டு இருந்த காலகட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே தெரி, மெர்சலு, அதுக்கப்புறம் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து லியோ, கோட்டு, இந்த மாதிரி படங்கள்லாம் வரும்போது அவருடைய பரிமாணங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. விஜய்ங்கிற அந்த சாம் லுக் போயிடுச்சு. பட் விஜய் வந்து ஒரு சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கு அப்படிங்கிற ஒரு மேட்டருக்கு வராப்புல. அந்த மேட்டருக்கு வந்து அதுக்கப்புறம் அந்த படங்கள் பண்ணும்போது அப்பா கேரக்டர், பையன் கேரக்டர்லாம் பண்ணுறாப்புல. ஆனால் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, விஜய் எப்பொழுதுமே யங்காக இருக்கும்போது லுக்ஸ் ஆசம் அப்படிங்களாம்ல, அந்த மாதிரி இருக்கு. காலேஜ் பையன், சார் என் பையன் காலேஜ் போயிருக்கான் அப்படின்னா இப்பவும் விஜயை காமிச்சா உங்கள் பையன் காலேஜ் போயிருக்காராங்கிற மாதிரி இருக்கும். அந்த லெவலுக்கு யங். அவர் இந்த ஓல்டு கெட்டப்பாக சில விஷயங்கள் பண்ணும்போது இல்லை, அதுலேயும் அந்த பிகில் அப்படின்னு ஒரு படம், அந்த படத்துலலாம் வந்து ஓல்டு கெட்டப் போடும்போது நான் யோசித்தேன், நோ நோ நோ, இதனால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இப்போ நான் சொன்னால கம்பேரிசன், அதுதான். இந்த கம்பேரிசன் எங்கன்னா மக்கள் பண்ணுறது இருக்கட்டும், ஸ்டார்ஸே அவங்களுக்குள்ள கம்பேர் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ஸே அவங்களோட கம்பேர் பண்ணுறதுனா, விஜய் வந்து ஏன் ஓல்டு கெட்டப் போனார் அப்படின்னா, இப்போ ஒரு பக்கம் ajith, அந்த போட்டிக்கு வருவோம். ajith அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 19 வயசுல நடிக்க ஆரம்பித்தார். ஒரு சில அவரும் ஸ்கூல் கதாபாத்திரம் தான் ஃபஸ்ட்டு பண்ணார். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அமராவதி அந்த மாதிரி படங்கள்லாம் அப்படியே பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டெவலப் ஆகி அவரும் இதே மாதிரி லவர் பாயாக வந்தார். ஆனால் கொஞ்சம் ஆக்ஷன் ஹீரோவாக கிட்டத்தட்ட அமர்க்களம் படத்துலேயே ஆரம்பிச்சிட்டாப்புல.
ரொம்ப ஏர்லி அமர்க்களம் படத்தில் ஆக்ஷன் ஹீரோ ஆரம்பிச்சது. ஸோ அதுக்கப்புறம் நிறைய படங்கள் ரெட்டு அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் வந்தது. எல்லா படத்துலையும் ஒரு ஆக்ஷன் ஹீரோ தான், அவர் ஃபைட் பண்ணாதான் அப்படின்னு. அப்பா எனக்கு ஃபைட்டெல்லாம் பண்ண தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லி கிரீடம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏன் அடிச்சேன்னு தெரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியெல்லாம் நடிச்சிருப்பாருன்னு பார்த்தேன்ல. நேத்தலை நீ போய் அடித்தேன்னு ஏன் ஃபீல் பண்ணுற, நீ அடித்தாதானே கிக்கே அப்படின்னு சொல்லி தேட்டரில் எல்லாரும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவருடைய ஸ்டைலில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல இல்லை அவர் இந்த ஹேர் கலரிங் பண்ணுறது அப்படிங்கிறத நிறுத்திட்டார் போல இருக்கு. நிறுத்தினது என்னன்னா, மங்காத்தான ஒரு படம் வந்தது. அந்த படத்துலேருந்து சால்ட் அண்ட் பெப்பர் லுக் அப்படின்னு வெங்கட் பிரபுவும் வந்து ஒரு புதிய முயற்சி அப்படிங்கிற மாதிரி சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் ஆரம்பிச்சிட்டாங்க. சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் ஆரம்பித்தோன்னே என்ன ஆயிடுச்சு, அப்படியே விட்டுருங்களேன் அப்படின்ட்டாங்க. I think ஹாலிவுட்டில் ரிச்சர்ட் கியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிஸ்ட், அவர் இந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் தான் இருப்பார். ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பாப்புல, ஃபுல் ஷேவில் இருக்கும். ஆனால் ஹேர் மட்டும் அந்த white and grey, white and grey, correct, grey and black, சரி ஏதோ ஒன்று, அதான் சால்ட் அண்ட் பெப்பர் லுக். அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் அந்த நரைக்கிற ஸ்டேஜ்னுவாங்கல்ல அந்த மாதிரி இருக்கிறது. அது வந்து இப்போ ஒரு படத்தில் கூட கவுண்டமணி செந்தில் ஏதோ ஒரு காமெடியில் சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் பித்த நேரம் அப்படின்னா அதெல்லாம் கேட்டு நேரம் அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இல்லை, எதுனே கண்டுபிடிக்க முடியாது. வயசானனால அப்படி இருக்கா இல்லை கெட்டப்பான். ஆனால் ஏஜும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 45 மேலே ஆயிடுச்சு அப்படின்னு நரைக்க ஆரம்பிக்கும் நேச்சுரலாக. ஸோ ajith சார் என்ன பண்ணார், அதை அப்படியே நேச்சுரலாக விட்டார். நேச்சுரலாக விட்டோன்னா மங்காத்தா படத்துலேருந்து பார்த்தா அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக்குன்னு எல்லா படத்துலையும். அதுக்கப்புறம் வீரம்னு ஒரு படம் வந்தது, பார்த்தா ஃபுல் ஒயிட்டில் இருக்குது. என்ன அது ஃபுல் ஒயிட்டில் இருக்குது அப்படின்னா விநாயகம் அப்படின்னா அந்த விநாயகம் கேரக்டரே அந்த மாதிரி. என்னடா அது இது ஃபுல் ஒயிட்டில் இருக்கே, இப்போ எப்படி அது அப்படின்னு பார்த்தா அதே கெட்டப்பில் தமன்னாவோட ஒரு ஹீரோயினாக இருக்கிறதும் லவ் பண்ணுறதும் அந்த மாதிரி விஷயம்லாம் காமிக்கிறாங்க. அப்போது அந்த லுக் வைஸ் வந்து மாறுது. தமிழ் சினிமாவில் கருப்பாக முடி வச்சு கலையாக இருக்கிறவங்க மட்டும்தான் ஹீரோ இல்லை, நரைச்ச முடியோட ஒருத்தர் வந்து பெரிய மாஸ் ஸ்டாராக நடிக்கிறார் அப்படின்னா அது ஏகே தான் ஃபஸ்ட். ஸோ ஏகே நடிக்கிறார் அப்படின்னப்போ அடுத்தது பார்த்தா விஜய் வந்து அவங்களுக்குள்ள கம்பேர் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃபைன், அவர் வந்து ஒரு மாதிரி ஓல்டு லுக்னா நம்மளும் தானே, எனக்கும் தானே அதே மாதிரி ஏஜ் ஆயிடுச்சு, நான் மட்டும் ஏன் சின்ன பையனா நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கொஞ்சம் லைட்டாக அப்படி இப்படி வர்றாப்புல, கொஞ்சம் அப்படி அவ்வளோ லைட்டாக ஒரு சின்ன ஒரு ரோல் அப்படின்னு சொல்லி லைட்டாக ஒரு சின்ன கெட்டப்பில் கொஞ்சம் வயசான மாதிரி ஒரு இது கேட்டகரி இப்படிலாம் வராங்க. இப்படிலாம் வந்தால் ஒரு பாயிண்டில் வந்து பார்த்தா ரெண்டு பேரும் தங்களுடைய இளமை காலங்களை மறந்துட்டாங்க. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஏதோ 65-70 வயசான மாதிரி பயங்கர ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு சாம் லுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. எனக்கு இன்னுமே சொல்லுவேன், ஏகேவும் சரி விஜயும் சரி ரெண்டு பேருக்குமே ஒரு சாம் லுக் இருக்குது. அந்த சாம் லுக்கெல்லாம் மறந்துட்டாங்க மக்கள். ஸோ இவங்க கம்ப்ளீட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி படங்களாகவே சூஸ் பண்ணி கதைகளும் அப்படி சூஸ் பண்ணி நடிக்கிறாங்க. ஏகேக்கு பக்காவாக செட் ஆயிடுச்சு.
ஆனால் விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் வந்து அது செட் ஆச்சாங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இப்போது ajith ஒரு நடிகனுடைய ரசிகர்கள் மட்டுமே விரும்பினாங்கிறது கிடையாது. அந்த நடிகனுடைய ரசிகர்களே இல்லைன்னாலும் அவங்களும் விரும்பணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ ajith சாரோட ரசிகர்களே இல்லைன்னாலுமே சில பேர் வந்து செம்மையாக இருக்குது அப்படின்வாங்க. ஏன்னா அந்த லுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு பல பேர் நீங்கள் பார்க்கலாம். ஃபுல் ஒயிட் ஹேரில் தாடி இடிலாம் விட்டு என்ன சார் ஏகே மாதிரியே வச்சுருக்கீங்கன்னுவாங்க. அந்த மாதிரி எல்லாருமே அந்த டெய்லி, அதாவது பீயிங் ஒரிஜினல் த ஓஜி அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி. பட் விஜய் சார் என்ன பண்ணிட்டாருன்னா பண்ணார், ஆனால் என்னால் ஏற்றுக்க முடியல. நான் வந்து ajith சாரோட பெரிய ஃபேனு, விஜய் சாரோட ரொம்ப ரசிப்பேன். ஆனால் விஜய் சாரை வந்து என்னால் அதை ஏற்றுக்க முடியல. அப்போ இந்த ரெண்டு பேருக்குள்ளே கம்பேரிசன் வந்துட்டாங்க. இந்த கம்பேரிசன் வரும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து இவங்க விஜய் வந்து ஒரு 60 படங்களுக்கு மேலே பண்ணிட்டாரு, ajith சாரும் 60 படங்களுக்கு மேலே பண்ணிட்டாரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து ajith சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக குட் பேட் அக்லி பண்ணார் இல்லையா? குட் பேட் அக்லிக்கு அப்புறம் என்ன படம் பண்ண போகிறார் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே பெரிய இது, சரி ஓகே என்ன மாதிரி அப்டேட் கொடுக்க போகிறார் அப்படிங்கிற. ஏன்னா இதுக்கு முன்னாடி அதை சொல்லிடுறேன், விஜய் சார் வந்து திடீர்னு படம் நடிக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. ஜனநாயகன் தான் லாஸ்ட் படம், நான் அதுக்கப்புறம் அரசியலுக்குள்ளே வரேன் அப்படின்ட்டாரு. அதனால் ஜனநாயகன் படம் வந்து ஹெச் வினோத் அவர் தான் டைரக்ட் பண்ணார். ஹெச் வினோத் வந்து ஆக்சுவலாக ஆல்ரெடி ajith சார் வச்சு படங்கள் பண்ணியிருந்தாரு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போது என்ன ஆயிடுச்சு, விஜய் படம் பண்ணுறாரு அப்படிங்கும்போது இந்த பக்கம் வந்து பார்த்தா ஆதிக் ரவிச்சந்திரன் அவர் வந்து Good Bad Ugly super duper hit. Good Bad Ugly முடிஞ்சோன்னா இப்போ அடுத்து என்ன படம் பண்ணுறாரு அப்படின்னு யோசிச்சா மறுபடியும் ajith சாரை வச்சு AK-65க்கான கதையும் தொடங்கி விட்டதா தகவல் வெளியாகுது. ஸோ அந்த படத்தில் வந்து ajith சார் நடிக்கிறதுக்கு பயங்கரமாக இன்ட்ரெஸ்டாக இருக்கார் அப்படின்னாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா இதுக்கு அடுத்தது, அதாவது என்னென்னா ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ண போகிற படம் என்ன மாதிரி கதை அப்படிங்கிறத இன்னும் ஓப்பனாக சொல்லலை. அக்டோபர் மாதம் ஷூட் ஆரம்பிப்போன்னு சொல்லியிருந்தேன், இந்த மாதம்லாம் வந்திருக்கணும். ஆனால் ajith சார் எங்கேயோ கோயிலில் இருந்து போஸ்ட் போடுறதை நான் பார்த்தேன். ஒருவேளை சாமி கும்பிட்டு ஆரம்பிப்பார்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணுவோம். பட் இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ajith சாரோட ஒரு படத்துக்கு அப்டேட்டே எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, நான் துணிவு அப்டேட் துணிவு அப்டேட்னு எங்கேயோ கிரிக்கெட் ஸ்டேடியத்துலலாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப நாளாக வந்துட்டே இருந்தது அந்த படம். ஆனால் படம் மாசாக இருந்தது வந்தப்போ. ஸோ அது மாதிரி வந்து இப்போது ajith சாருடைய படங்கள் வந்து எப்போ வருது அப்படிங்கிறது தெரில ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷனில். ஆனால் அதுக்கு முன்னாடி அதுக்கு அடுத்த படத்துக்கான அப்டேட்டை சொல்லிட்டாங்க. அந்த படம் பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா, இல்லை சார் இவர் வந்து பார்த்தா இந்த எஃப்ஐஆர், மிஸ்டர் எக்ஸு இந்த மாதிரி படங்கள்லாம் டைரக்ட் பண்ண ஒரு டைரக்டர் தான். அவர் பேர் மனு ஆனந்த். அவர் வந்து தல ajithஐ வச்சு ஒரு கதையை வந்து ரெடி பண்ணியிருக்காரு. ரெடி பண்ணோன்னா ajith சாருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, ஓகே இந்த படம் பண்ணிடலாம் அப்படின்ட்டாராம். ஸோ அதனால் இப்போ அது பயங்கர ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் ஆயிடுச்சு. ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு பக்கம் அப்படின்னா, இந்த மிஸ்டர் எக்ஸ் டைரக்ட் பண்ண மனு ஆனந்தோட சைடு வந்து இன்னொரு சைடு. ஸோ பார்ப்போமே மனு ஆனந்த் என்ன பண்ணுறாரு, அவர் என்ன மாதிரி கதை வச்சுருக்காரு, என்ன மாதிரி மேக்கிங் வச்சுருக்காரு அப்படின்னு. ஆனால் தல ajith படம்னாவே ஒரு ஸ்டைலிஷ் இருக்கும். பட் இந்த மாதிரி சமயத்தில் இன்னொரு கம்பேரிசன் ஒன்று பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, குடும்பத்தோட ஜாலியாக ஓய்வு எடுத்துக்கிட்டு கார் ரேஸில் பங்கேற்று அந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு அப்படி இருக்கார் ajith. இந்த பக்கம் பார்த்தா குடும்பம் யாருமே வந்து கூட இல்லை, ஆனால் வந்து மக்களுக்காக வந்து நான் அரசியல் இறங்குறேன்னு சொல்லி நிறையா மக்களை சந்திக்கிறது, அரசியல் பிரச்சனைகள், அந்த மாதிரி ஒரு ஈடுபாட்டில் விஜய் இருக்கார். ரெண்டு பேர்ட்டையும் சொல்லிக்கிறது ஒன்று தான். நாங்கள் முத முதல்ல பார்த்தது உங்களை நடிகர்களாக தான். அதனால் ரெண்டு பேருமே வந்து அந்த நடிக்கிறதை விடாமல் அப்படியே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வருஷத்துக்கு படங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா ரசிகர்கள் உற்சாகத்தில் இருப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, டெக்னீஷியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வருஷத்துக்கு இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா விஜய், ajith, Surya, அதுக்கப்புறம் வந்து நம்ம விக்ரம், தனுஷ், சிம்பு, பெரிய ஹீரோஸ்ன்னு அந்த பீரியட் விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், இந்த மாதிரிலாம் நினைக்கிறோம் இல்லையா? இவங்கெல்லாம் வந்து நிறைய படங்கள், அதாவது ஒரு வருஷத்துக்கு 3 படம், 4 படம், 3 ஃபெஸ்டிவல், பொங்கலுக்கு ஒன்று, வருஷப்பரப்புக்கு ஒன்று, தீபாவளிக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி இந்த 3 ஃபெஸ்டிவலுக்காவது ஒரு 4 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 4 12, ஆமாம் 4 மந்த்ஸுக்கு ஒன்ஸ் ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி நடித்தாங்கன்னா will be very happy. ஆனால் அதை பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே வருஷத்துக்கு ஒன்று, 1.5 வருஷத்துக்கு ஒன்று நடிக்கிறாங்க. கேட்டால் சூஸியாக நடிக்கிறோம், அதுக்காக நாங்கள் தயாராக வரோங்கிறாங்க. ஓகே, அப்படி நடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, சில படங்கள் வந்து உங்களால் தான் நிறைய டெக்னீஷியன்ஸ் வந்து வாழ்கிறாங்க, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு. நீங்கள் படம் நடிக்கிறது, ஒரே ஒரு படம் நடிக்கிறது அப்படிங்கிறது, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கான்செப்டை ஏன் இவ்வளோ நேரம் சொன்னேன் அப்படிங்கிறதுக்கு சொல்லிடுறேன். ஒரு படம் நடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து விஜய் சாரே சொன்னார், கிட்டத்தட்ட 160 கோடி ரூபா சம்பளத்தை விட்டு நான் வரேன் அப்படின்னாரு. ஒரு படம் நடிச்சிட்டா எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 வருஷத்துக்கு படமே நடிக்க தேவையில்ல, பணம் வந்துருச்சு 160 கோடி ரூபா. ஆனால் அந்த படத்துடைய டெக்னீஷியனுக்கு இல்லை அவ்வளோ வராது. அவங்க வந்து அந்த ஒரு படத்துக்கான சம்பளம் இருக்கும்ல சார், 1 லட்ச ரூபா சார், 2 லட்ச ரூபா சார், அவ்வளோதான் வரும். அப்போ அதே விஜய் வந்து ஒரு 3 படம் நடித்தாருன்னு வச்சுங்களேன் வருஷத்துக்கு, அந்த டெக்னீஷியனுக்கு ஒரு 6 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா வரும். அவரும் வளர்ந்த மாதிரி இருக்கும், இவங்களும் வளர்ந்த மாதிரி இருக்கும். இந்த டெக்னீஷியனெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டார்ஸ் எல்லாரும் இந்த ஒரு படம் பண்ணுறது, ஒன்று ஒரு வருஷத்துக்கு ஒன்று பண்ணுறது அப்படிங்கிற நிறுத்திட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் அப்படி அஹெடாக வரணும். அஹெடாக வர்றதுன்னா என்ன அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு 3 படம் பண்ணணும். தனுஷ் சார் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாரு, சிம்பு அதை கொஞ்சம் நடுவில் விட்டாப்பில், நிறையா பண்ணல. மற்ற ஆக்டர்ஸ் எல்லாருமே, விக்ரம் சாருக்கு படம் வரமாட்டேங்குது, பட் இருந்தாலும் is trying a lot, அவரும் நிறையா மெனக்கெடுதல் இருக்குது. சூர்யா சாரும் அதே மாதிரி தான், விஜய், ajith எல்லாருமே அதே மாதிரி தான். விஜய் வேறு படம் நடிக்க மாட்டேன்னு வேறு சொல்லிட்டாரு. சிவகார்த்திகேயன் அப்படி ஆகிட்டார், ஒரு படம் தான் நடிக்கிறாரு. So continue in acting because for the technicians life. உங்கள் லைஃப் ஓகே, ஒரு 20 கோடி ரூபா சம்பளம் வாங்குறதுலேருந்து 160 கோடி ரூபா வரைக்கும் நடிகர்கள் வெவ்வேறு திசையில் இருக்கீங்க. பட் அப்படி வாங்கும்போது உங்களுடைய மார்க்கெட், உங்களுடைய இது தனி விமானம் வாங்குறது, நீங்கள் இண்டிபெண்ட்டாக ஃப்ளாட் வாங்கிறது, வீடு வாங்கியிருக்கிறதுன்னு உங்களுடைய பொருளாதாரம் செட் ஆகிடுது ஒரு படத்தில்.
நீங்கள் 3 வருஷம் நடிக்கலைன்னா கூட யாருக்கும் கவலை இல்லை உங்கள் ஃபேமிலியில். ஆனால் மற்ற ஃபேமிலியெல்லாம் உங்களை நம்பி இருக்கிறாங்க. நீங்கள் தான் ஸ்டாருன்னு பல இடத்துல தூக்கி வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். உடனே இந்த 2 பேரை வச்சு எல்லாரும் சேர்ந்து ஒரு கம்பேரிசன் ஒன்று கொண்டு வருவாங்க. சார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்வாங்க. 75 இயர்ஸில் ஒரு ஒரு படம் நடிக்கிறது பெரிய விஷயம். பட் அவர் கூட வருஷத்துக்கு ஒன்று கரெக்டாக நடிச்சிடுறாரு. ஆனால் நீங்களாம் இன்னும் யங் ஏஜ், ஒரு 50 55 அந்த ஏஜ்லலாம் இன்னும் அப்படியே துள்ளி குதித்து நீங்கள் வந்து பயங்கரமாக படங்கள் பண்ணணும். அதில் வந்து எனர்ஜி எல்லார்ட்டையுமே செம்ம எனர்ஜி. சூர்யா சாராக இருக்கட்டும், விஜய் சாராக இருக்கட்டும், ajith சாராக இருக்கட்டும், எல்லார்ட்டையுமே செம்ம எனர்ஜி. They maintain. But நிறையா படங்கள் பண்ணுங்கள். It's my request, no people's request, technicians request. அதை எடுத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.